Sir, start sir.
இப்போ வந்து கேன்சருங்களுடையது எல்லாருமே நம்ம வந்து ஏதோ கேன்சர்னா பயப்படுறோம். அப்படி பயப்பட வேண்டிய தேவையில்லை. கேன்சர் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்முடைய வாழ்க்கையுடைய தரமெல்லாம் மாறிட்டு, அதனால டுபாக்கோ சாப்பிடக்கூடியவங்களுக்கு மாத்திரம் ஏதோ பிரச்சனை இருந்தது வாயில் அல்லது நுரையீரலில். இப்போ அப்படி இல்லை. ஒரு நம்முடைய வாழ்க்கை தரத்தினால நிறைய பேருக்கு எப்போ எப்படி வருதுன்னு சொல்ல முடியாது, அப்படிப்பட்ட நிலைமை இருக்குது. ஆனால் அந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது நம்முடைய அதனுடைய கேட்ஜெட்ஸ் நம்மளுடைய யூஸ் பண்ணுறதை வச்சு நம்ம முதல்லயே அதை கண்டுபிடிச்சிடலாம். இப்போ புதுசாக நிறைய வந்திருக்கு நானோ டெக்னாலஜி மூலமாட்டு. அந்த மாதிரி நானோ டெக்னாலஜி யூஸ் பண்ணி நம்ம ஒரு பனியனோ அல்லது ப்ராவோ போடும்போது உள்ளுக்குள்ள எல்லாமே வெளியில் வந்துடும், தெரியும், முதல்ல தெரியும், கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல கண்டுபிடிக்கிறதா இருந்தால் கேன்சர் வந்து நம்ம க்யூர் பண்ணிடலாம். அதனால கேன்சருங்கிறது நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அதை நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கக்கூடியது நிறைய வேணும். இப்போ அந்த ஏஐ டெக்னாலஜி வந்திருக்கிறதுனால நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, எல்லாமே தெரியும், இப்போ எல்லாமே விசிபிள். அப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து அதை அறிஞ்சுக்கணும். அதுதான் இந்த ஜெம்லேருந்து டாக்டர் ஜெம் கூடிய ஆப் போட்டிருக்காங்க. அந்த இது வழியாட்டு நமக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அதெல்லாம் கேட்கலாம், அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணலாம் இந்த டாக்டர் ஜெம்மோட. அப்படி வரும்போது இந்த டாக்டர் ஜெம்ங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம் நமக்கு, அது போல் கொண்டு வந்திருக்காங்க அவங்க. அதனால்
8 மில்லியன் பேர் இறந்துருக்காங்க. எந்த கேன்சர் அதிகமாக இறந்துருக்காங்க இதெல்லாம்?
அதில் வந்து இப்போ முன்னால எல்லாம் வந்து நுரையீரல் சம்மந்தப்பட்டது கூடுதலாட்டு உள்ளது, நுரையீரல் சம்மந்தப்பட்டவங்க இருந்திருக்காங்க.
இதுல டிஆர்டிஏவோட பங்கு என்ன சார்?
டிஆர்டிஓவில் வந்து டிஆர்டிஓவில் ஒரு லேப் இருக்குது, அதுக்கு பேர் இன்மாஸ்னு பேர், டெல்லியில் இருக்குது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நியூக்ளியர் மெடிசன்னால என்னென்ன இது பண்ணலாம். இப்போ எல்லாமே இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு எல்லாமே தெரப்பி பண்ணுறாங்கல்ல, அதெல்லாமே நியூக்ளியர் மெடிசன் தான். அந்த நியூக்ளியர் மெடிசனில் உள்ள ரிசர்ச் அவங்க பண்ணுறாங்க நிறைய, அதனால நிறைய பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயிலாம். அதான் டிஆர்டிஓ பண்ணியிருக்காங்க. டிஆர்டிஓ வந்து ஒரு டெவலப் பண்ணி ஒரு எப்படி அந்த மூளையில எல்லாம் அந்த ஆங்காலஜியுடைய தாக்கம் எப்படி இருக்கும், அப்புறம் வந்து இந்த எப்படி கண்டுபிடிக்கிறது நுணுக்கமாட்டு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் சாஃப்ட்வேர்லாம் டெவலப் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து சூப்பர் சானிக்குக்கூடியது சவுண்டுடைய ஸ்பீடை விட கூடுதலாக இருக்கும்போது சூப்பர் சானிக்னு சொல்லுவோம். ஹைப்பர் சானிக்குக்கூடியது மார்க் 5. மார்க் 5னா மார்க்குக்கூடியது ஸ்பீட் ஆஃப் சவுண்ட். அந்த ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் வந்து 5 டைம்ஸ்க்கு மேலே இருக்கும்போது நம்ம ஒரு ராக்கெட் உண்டாகும்போது அதுக்கு பேர் ஹைப்பர்சானிக் ராக்கெட்னு பேர். இந்த மாதிரி ஹைப்பர்சானிக் ராக்கெட் டெவலப் பண்ணல இந்தியா இப்போ வந்து ஒரு முன்னோடியாக இருக்குது. ரெண்டு விதமான ஹைப்பர்சானிக் ஏவுகணை நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒன்று வந்து அதுக்கு பேர் ரைடர், வேவ் ரைடர்னு பேர். மேலே போயிட்டு அந்த ஸ்பீடில், அந்த ஹை ஸ்பீடில் அது வந்து ரைட் ஆகும், ஹைப்பர்சானிக் ஸ்பீடில் வரக்கூடியது ஒன்று. துல்லியமாக எதிரியினுடைய டார்கெட்டை தாக்கக்கூடியது. இன்னொன்று வந்து முதல்ல இருந்தே ஒரு ஸ்கிராம்ஜெட் டெக்னாலஜி, அது பேர் supersonic combustion to make it hypersonic speed. அந்த டெக்னாலஜிலையும் இந்தியா இன்னைக்கு டிஆர்டிஓவில் நிறைய டெவலப்மெண்ட் நடந்திருக்கு. டெஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க. 1000 செகண்ட்ஸுக்கு நம்ம வந்து இந்த சூப்பர்சானிக் டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அது வந்து ஒரு பெரிய பெரிய இது ஒன்று, எல்லாரும் வாழ்த்தக்கூடிய ஒரு முறையில் டிஆர்டிஓ பண்ணியிருக்காங்க. டிஆர்டிஓ வந்து நிறைய அதை செயல்லாம் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏவுகணைகள் நிறைய வந்துட்டு இருக்கு. அதனால இது வந்து நமக்கு வந்து பாதுகாப்பு வந்து நம்ம அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியது.
நாட்டின் பாதுகாப்பு எப்படி இருக்கு?
நாட்டின் பாதுகாப்பு இப்போ வந்து நல்ல இதாக இருக்குது, நல்ல நிலையில இருக்குது.
சார், டிஆர்டிஓட டெஸ்லா வந்து பங்களிப்பு இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க சார்.
பிலிப்பைன்ஸ் மாதிரி கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்போர்ட்
சார், நேரா பார்க்கலாம் சார். நேரா பார்க்கலாம் சார். என்ன பாருங்க சார்.
இல்லை, அப்படிலாம் இல்லைங்க.
சார், இங்க நேரம்.
நம்முடைய முயற்சியிலேயே நம்ம வந்து எதையுமே பண்ண முடியும். இன்னைக்கு இந்த நம்முடைய இவங்கெல்லாம் அறிஞர்கள் நிறைய இருக்கக்கூடிய நாடு நம்ம நாடு. 800 மில்லியன் நம்ம இருக்கிறோம். Below 35 age, 35 years.
இல்ல, அவங்க தான் சார் ஃபர்ஸ்ட் வந்து மனிதர்ல வந்துட்டு இது கொண்டு போயிட்டு வந்தாங்க.
யாரு டெஸ்லா ஒன்றும் பண்ணீங்க மனிதர்கள் நீங்கள் வந்து அமெரிக்கா சொல்றீங்க.
டெஸ்லா அவங்களோட இது யூஸ் சார். ஆமா, அதான் நம்ம இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி தகவல் வந்து.
முதல் முதல்ல மூணுக்கு போகிறது அல்லது ஸ்பேஸில் முதல்ல லீட் பண்ணுறது சோவியத் யூனியன்.
சார், இங்க கேமரா பார்க்கலாம்.
சோவியத் யூனியனுடைய இதில் வந்து அவங்க நிறைய பண்ணியிருக்காங்க. மூணில் உள்ள இதுக்கும் கூட லூனார்லாம் அனுப்பியிருக்காங்க முதல்ல. ஆனால் மனிதனை வந்து சந்திரனுக்கு அனுப்புறது அமெரிக்கா தான் முதல்ல போய் அனுப்பியிருக்காங்க. அவங்க மாத்திரம் அமெரிக்கா மாத்திரம்தான் செய்திருக்காங்க. அதில் அவங்க நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னென்ன மினரல்ஸ் இருக்குது, என்னென்ன இது இருக்குது, என்னென்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
Thank you sir, thank you.